வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சோம்பு நீரை பற்றி தாங்க மற்றும் அதன் பயன்கள். அதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote app. இது வந்து மொபைல் ஆப்புங்க. நமக்கு இ ஷாப்பிங் பண்ணிக்கலாம். பொருட்கள் வந்து டிஸ்கவுண்ட்லேயும் கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you. வீடியோக்குள்ளே போவோமா? சோம்பின் நன்மைகள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சோம்புக்கு மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட சோம்பு vitamin A, vitamin B, vitamin C, calcium, potassium, நார்ச்சத்து போன்ற நிறைய சத்துக்கள், எண்ணற்ற சத்துக்கள் உள்ளதுன்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட சோம்பை நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கிறணும். நம்ம உடம்புக்கு மிக நன்மையை த தருதுங்க. நம்ம சோம்பு டீ டெய்லி எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் அகற்றுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, புத்துணர்ச்சியை அள்ளித்தரும் சோம்புன்னு தாங்க சொல்லணும். சோம்பலை முறிக்கும் சோம்பு அதுக்கு முழு முழு அளவுக்கு பயன் தருதுன்னு தாங்க சொல்லணும். ஒரு டம்ளர் வெந்நீரில் சோம்பு போட்டு கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டி தினமும் சாப்பிட்டு வரும் பொழுது நம்ம வ வயிற்றை சுற்றி இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகள் கரைஞ்சி நம்மளுக்கு ஆற்றலை தருதுங்க. தொப்பையெல்லாம் குறையும் போன்ற நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியது சோம்புங்க. சோம்புக்கு இது மட்டுமா பண்ணுது அப்படின்னு கேட்டால், வெயிட் லாஸ் பண்ணணும் நினைக்கிறவங்க டெய்லி சோம்பை எடுத்துக்கலாம். அது மட்டுமா, நம்ம வெறும் வாயில் சோம்பு போட்டு சாப்பிட்டு வரும் பொழுது அதில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் வாய் துர்நாற்றங்கள் போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அப்படிப்பட்ட சோம்பை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வரணுங்க. சோம்பு மட்டும் சாப்பிட்டா போதுமா? அதோட கீரையும் நம்ம எடுத்துக்கலாங்க. கீரை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கீரையை வெஞ்சனமாகவும் வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த மணிக்கு சோம்பை எண்ணற்ற வகையில் உணவு டேஸ்ட்டாக வர்றதுக்கு சோம்பு பல வகையில் பயன்படுதுங்க. சோம்பை வாழ்க்கையில் எல்லாரும் முறையாக பயன்படுத்தி எண்ணற்ற ஆற்றலை பெற்றுக்கோங்கன்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் அழகாக இருக்குன்ற ரொம்ப ஆசை இருக்க தாங்க செய்யும். அப்படிப்பட்ட சோம்பு நம்ம தினமும் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நம்மளுக்கு பருக்கள், முகப்பொலிவு ஆகியவை வருதுங்க. இந்த சோம்பை விடாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாள் இல்லை குறைந்தபட்சம் கொஞ்ச நாள் விட்டு கொஞ்ச நாள் அந்த மணிக்கு சாப்பிட்டு வரும் பொழுது செரிமான பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, அந்த மாதிரிக்கு எல்லா பிரச்சனையும் உடலில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி செய்து கொடுக்குதுங்க. நன்றிங்க. சோம்பு எல்லாரும் பயன்படுத்துங்க. ஓம் சரவணபவ. ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சரவணபவ. ஓம் முருகா போற்றி. நன்றி.